இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டின் என்ஜிஓக்களுடைய கூட்டமைப்பின் சார்பில் Tiruchy சமயபுரத்தில் நடந்த கருத்தரங்கு தீர்மானங்கள் தீர்மானங்கள் அறிவிப்புகள்.
நான் பலதரப்பட்ட ஹோமுக்கு போவேன். சென்னையில் இருக்கிற ஹோம்ஸ் அத்தனை ஹோம்ஸுக்கு நான் போவேன். போயிட்டு என்னத்துக்கு போவேன்? அந்த அட்மிஷனுக்காக தான். என்னோட ஒர்க்கு என்னடானா, ரோட்டை உள்ள இருந்துட்டு ஒரு கூரைக்குள்ள நாலு சுவர் ஒரு கூரைக்குள்ள அவங்கள பாதுகாக்கணும், பராமரிக்கணும், இவ்வளவுதான் விஷயம். அதுக்கப்புறம் அவங்க மெயின்டைன் பண்றது, போறது வரதுலாம் அவங்க விஷயம். அப்போ வந்து ஒரு ஒரு என்ஜிஓஸ்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு, எது எதுல அவங்க பிரேக் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சார் சொன்னாங்க ஒரு விஷயம், ரன் பண்றாரு, அன்ஆத்தரைஸ்டு லேண்டை இவர் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்குது, அப்படி இப்படின்னு அந்த ஒரு ஹோம் கார்னர் பண்ணாங்க. ஏன் இது வரைக்கும் முப்பது வருஷமா இருக்குது, இந்த முப்பது வருஷமா பலதரப்பட்ட டிடிஆர்ஓ வந்திருப்பாங்க, டிஎஸ்டபிள்யூ மாதிரி இருப்பாங்க, அங்க மாவட்ட ஆட்சியர் மாதிரி இருப்பாரு. எல்லாருக்கும் என்னன்னா டே பை டே ஒரு ஒரு டேட்டா வந்து அப்டேட் பண்ணின்னு இருக்கணும், டிஎஸ்டபிள்யூ டிடிஆர்ஓ. இப்போ கரெக்டாக இருக்கிறவங்க மட்டும் தானே இந்த பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. கரெக்டாக இல்லாதவங்க அவங்க கண்ணியத்தை காப்பாற்றி தானே இருக்காங்க. வராங்க, கவர் லெட்டர் கொடுக்குறாங்க, ஐபை டிஷ்யூ கொடுக்குறாங்க, மேட்ரு முடிஞ்சிச்சு. அதை என்னான்னு ரிமார்க் பண்ணுவாரு, பண்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்போ யார் கரெக்டாக இருக்கிறாங்களோ அவங்க தான் கார்னர் பண்ணுறது கவர்மெண்ட். அதை கலையணும் அப்படின்னா என்னோட ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட் என்னன்னா, ரிக்வஸ்ட் கூட சொல்லாது, ஹம்பிள் ரிக்வஸ்ட், அவ்வளோதான். நீங்கள் என்ஜிஓஸ் எல்லாருக்குமே என்னடான்னா, இதில் வந்து சில சீனியர் என்ஜிஓஸ்லாம் இருக்காங்க. அவங்களோட நான் ரெப்புடேஷன் ஒர்க் பாட்டு ஒர்க் நடந்திருக்கும், ஹோம் ரன் பண்ணி இருப்பாங்க. அவங்க ஒரு ஷெட்யூல் வச்சுக்கிறாங்க, இந்த மாசத்துல ஒரு நாலு பேரை பார்க்கணும். அந்த நாலு பேர் யாரெல்லாம்னா officials, apart from that politicians. அஃபீஷியல்ஸை போய் பார்க்குறாங்க. செக்ரட்டரி சும்மா ஒரு ஹாய் சார், வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க சார், இந்த மாதிரி இத்தனை வருஷமா ஹோம் ரன் பண்ணிருக்கோம் சார், எங்களுக்கு இந்த நீடு இருக்குது சார், சும்மா கர்டசிக்காக குட் குட் ஈவினிங் சார், வணக்கம் சார் அப்படின்ற இதுக்காக அந்த ரிதம்ல இருக்கிறாங்க. அப்போ என்னடானா எப்போ போனாலும் இப்போ ஆஃபீஸர்ஸுக்கு மாறுவாங்க, ஆனால் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்களோ அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்களோ மாற மாட்டாங்க. அப்போ இவர் வந்தாங்க, ஓ ஐப்போ சார் லிட்டில் ஹார்ட்ஸ் தான் சார் வந்துக்கிறாருப்பா, உள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் என்னப்பா எப்படி பார்க்குற, நல்லா இருக்கிறா, எப்படி போகுது, நல்லா போகுது, இந்த ஒரு குசால விசாரிப்பு தான் இருக்குமே தவிர, இப்போ இவர் சொல்றாரு பாரு, ஒரு ஒரு என்ஜிஓ எந்த இடத்துல பாதிக்கப்படுது, நம்ம எந்த இடத்துல நம்ம கலையணும், எந்த இடத்துல கரெக்டாகணும் அப்படின்ற வந்து எக்ஸ்பிளனேஷனோ கோஆர்டினேஷனோ எதுவும் இருக்காது. இது ஒரு குரூப், அவங்க கிட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது என்ஜிஓஸ் வருஷம் வருஷம் சேருவாங்க, கூடுவாங்க, கலைவாங்க. இதுதான் தொன்று தொட்டு வருது.
இதுலயே இன்னொன்று ஒன்று இருக்கு, நல்ல ரோட்டு மூன்றாம் சக்தி. அவங்களும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு என்ஜிஓஸ்னுடைய இது வச்சுருக்கிறாங்க. எல்லாரோட டேட்டாஸ் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அந்த மீனிங் பகுதியம் குதியம் மாதிரி ஏதோ மாதிரி ஒன்றா இருக்கலாம், அது கரெக்ட் ஆகும். அவனை கூட்டின்னு வந்து குளிக்க வச்சு முடியை வெட்டி ட்ரெஸ்ஸை போட்டு மூணு வேளை சோறு கொடுத்து அவனை மனிதனாக மாற்றி மெடிசன் கொடுத்து ரீஹாப் பண்ணி அவனுக்குன்னு ஒரு எம்பவர்மெண்ட் தனியாக செய்யக்கூடிய வேலை வாய்ப்பு உருவாக்கி இதெல்லாம் பண்ணி வைக்கும்போது கரெக்டாக சிம்பிளாக சொல்கிறான், நீங்கள் ஏன் அவரை அடைச்சி வச்சுருக்கிறீங்கன்றான். அடைச்சி வச்சுருக்கிறதுனால அது வந்து ம- மனித உரிமை மீறல்றான். குப்பையில இருக்கிறது சாப்பிட்டாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், நீ அவனை நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருந்தா ஹியூமன் ரைட்ஸ் மீறல்னா இது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் எதிர்க்கட்சி கேட்கணும் அப்படின்னா இந்த ஃபோரம் கண்டிப்பாக வேணும். இந்த ஃபோரம் இருந்தால் தான் இப்போ இவங்க சொன்னாங்க ஒரு அஞ்சு பேர், ஒரு மாவட்டத்துக்கு மூணு பேர் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர், செயற்குழு உறுப்பினர்கள்.
தரிசனத்தை பற்றி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு ஒன்று சொல்றதுக்கு இருக்குது. நம்ம எல்லாருமே இப்போ இந்த இடத்துல ஒன்றிணைஞ்சதுக்கு காரணம் இந்த தரிசனத்துக்கும் அடுத்தது ஒரு அழைப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலிங் இருக்குது. அந்த காலிங்க்கு எல்லாரும் செவி கொடுத்தாங்க, அந்த அழைப்புக்கு செவி கொடுத்தாங்க. அதை வந்து சின்சியராக பண்ணுறதுனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து இங்கே ஒன்றா ஒன்றிணைஞ்சிருக்கோம். இப்போ பார்த்தாக்கா டேவிட் சார் வாணியம்பாடி சரணாலயம், நம்ம ஒரு அஞ்சு பேஷண்ட் இருக்குது, பத்து பேஷண்ட் இருக்குது, அஞ்சு பேஷண்ட் இருக்குது, பத்து பேஷண்ட் இருக்குதுன்னு சொன்னாக்கா மற்ற ஏதாவது காப்பகங்களில் ஆ பாப்போம் அப்படின்னுவாங்க. அவர்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு சார் ஒரு முப்பது பேஷண்ட் இருக்குது, ஐம்பது பேஷண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஏன் ஏன் கேட்குறீங்க, கூட்டிட்டு வாங்க, இது உங்க நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அவரு. அப்ப இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் இருந்துட்டும் நான் என்னுடைய அமைப்புக்கு வச்சிருந்த பேரு அன்பு ஜோதி ஆசிரமம், ஆதரவற்றவருக்கு ஒரு அரவணைப்பு. இப்ப என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு ஆதரவும் கிடையாது, அரவணைப்பும் கிடையாது. இந்த நம்மளுக்கு ஒரு மினிமம் பாதுகாப்பு இல்லை. நம்மளுக்கு நூறு இரநூறு முந்நூறு அந்த அளவுக்கு ரெஸ்கியூ பண்ண ஒரு ஆளு நான். என் கூட நிறைய என்ஜிஓகள் நிறைய என்ஜிஓகள் சேர்ந்து தான் பண்ணானுங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு ஆதரவு அரவணைப்பு எனக்கு கிடையாது, ஒரு பாதுகாப்பு எனக்கு கிடையாது. நான் அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எந்த ஒரு தவறான நோக்கமோ எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸுமே எனக்கிட்ட இல்லை. ஆனால் கடைசியில் என்னாச்சு, நான் வந்து எந்த ஒரு லைசன்ஸ் இல்லாமலோ எந்த ஒரு அனுமதி இல்லாமலோ இல்லை, எல்லாமே இருக்கிறது. ஆனால் வந்து எனக்கிட்ட யாருமே ஒரு வார்த்தை கேட்கல. அந்த பேப்பர் இருக்குதா, அந்த பெர்மிஷன் இருக்குதா, அந்த அனுமதி இருக்குதா கேட்கல. யாரோ ரெண்டு பேரும் மீடியாஸுக்கிட்ட சொல்றானுங்க, அது அப்படியே எல்லாருமே சேர்ந்து பாடுறானுங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஏறக்குறைய எல்லா நிறுவனங்களையும் தெரிஞ்சது எனக்கு. எனக்கு ஒரு பிரச்சனை வந்து பார்க்கும்போது பாலச்சந்திரன் சார், ஜார்ஜ் அண்ணன், இவங்க ரெண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் கூட வந்து நின்னாங்க. அப்போ இந்த பிரச்சனை எனக்கு தமிழ்நாட்டில் முதல் முறையாக சந்திச்ச ஆளு நான் இல்லை. எனக்கு முன்னாடி சென்ட் ஜோசப் ஹாஸ்பிஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களுக்கு ஆயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மதுரையில் அக்ஷயம் ட்ரஸ்ட்டு. அப்போ எல்லாமே வந்து நம்ம யாருமே போய் அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரித்து அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் என்றதுக்கு நம்ம யாரும் போகிறதில்லை. இப்போது நேற்று நம்ம கடலூரில் ஒயாசிஸ் நிறுவனத்தில் அந்த அம்மா மேனேஜிங் ட்ரஸ்டி அவங்க சொல்கிறாங்க, உங்கள் பிரச்சனை வரும்போது நான் வந்து நிறைய ட்ரஸ்ட்டுக்கார்ட்ட கேட்டாங்க, இதே மாதிரி அன்புஜோதி ஆசிரமத்தில் பிரச்சனை நம்ம போய் பார்த்துக்கலாமான்னு கேட்டாங்க. அப்போ நம்ம ஆளுங்க சொன்னாங்க, அந்த ட்ரஸ்ட்டுக்காரங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியுங்க, அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்கும் அப்படின்றாங்களாம். எனக்கு பிறகு அன்பகம் வீரமணி சாருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்பவும் இந்த ஒயாசிஸினுடைய எம்டி கேட்குறாங்க, இதே மாதிரி பிரச்சனைங்க நம்ம போய்க்கலாமா பார்த்துக்கலாமான்னு நம்ம மற்ற நிறுவனங்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்பவும் இதே பதில் தான், அந்த ட்ரஸ்ட்டுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னானுங்க. ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை வரும்போதும் நம்ம இதே மாதிரி ஒதுங்கினாக்கா எப்படிங்க? அப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து இதை வந்து எதிர்கொள்றதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு யூனிட்டி, ஒரு ஒத்துமை அது இருந்தால் தான். அப்போ அதுக்காக நம்மளுக்கு ஒரு சிறு முயற்சி. இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. இதுக்கு வருகை இருந்த அனைத்து பேருக்குமே வந்து நான் வரவேற்கிறோம் இங்க. அப்புறம் ராதாகிருஷ்ணன் சார், கோயம்புத்தூர்ல வந்து முப்பத்தஞ்சு வருஷமா வந்து மனநல காப்பகம் நடத்தி வந்திருந்த மனுஷன். இரநூறு முந்நூறு பேஷண்ட்டு கிட்ட வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜோஸ் மகள் சார் நானும் போய் அங்கிருந்து பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து அவர் மனநல காப்பகம் நடத்தலை. என்ன காரணம்? அவருக்கு இடம் இல்லையா, லைசன்ஸ் இல்லையா, இல்லை நாங்கள் இந்த பேப்பர்ஸ் எப்படி வாங்கணும்னு தெரியாதா? இதெல்லாம் அவருக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அவரால் மனநல காப்பகம் நடத்த முடியல? அவரே போய் எழுதி கொடுத்தாச்சு, ஐயா சாமி எனக்கு வேணாங்க, இதை என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு இன்னைக்கு ஓல்டேஜ் ஹோம் நடத்தின்னு இருக்கிறாரு சார். ஏன் இந்த பிரச்சனைகள் அவருக்கு வருது? பழைய நிறுவனம், நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம், ஏன் அவருக்கு இந்த பிரச்சனை வருது? இப்ப நம்ம தலைவராக இருக்கிறாரு ரஃபீக் சார், அவருடைய வந்து தண்டையார்பேட்டை காப்பகத்துக்கு டி லைசன்ஸ் ரினியூ பண்றதுக்கு ஒன்றரை வருஷமா நடந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு டி லைசன்ஸ் ரினியூ பண்றதுக்கு ஒன்றரை வருஷம் தேவையா? ரஃபியா ஒன்றரை வருஷமா தவறாமல் ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் வந்துட்டு இருக்கிறாரு, இனியும் ரினியூ பண்ணி கொடுக்கல. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்குது. நம்ம இவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டோம். முதல் மீடியாக்காரங்க என்ன சொல்றாங்க? ஓ, கிட்னி திருடுறாங்க, ஆர்கன் தெஃப்ட். வேலை செஞ்சுக்கிட்டும் இந்த ஒரு பேர் நம்மளுக்கு தேவையா? நம்ம இதெல்லாம் சந்திக்கணுமா? ஒரு மினிமம் பாதுகாப்பு.
நம்மளுக்கு தேவை. அதுக்காக தான் நம்ம இப்போ இந்த ஒரு கூட்டத்தை ஒருங்கிணைச்சிருக்கிறது. எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லி நம்ம அடுத்த ஸ்டெப் எப்படின்றத சொல்லி நம்ம இந்த ஒரு அசோசியேஷனை ஃபெடரேஷனை நல்ல மாதிரி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ஒர்க் பண்ணால் தான் நம்ம இது சாத்தியம். அப்போ.
கிடைக்கல, நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஸ்டேட் அவார்டு மகளர் காப்பகத்துக்கு கொடுத்தாங்க எனக்கு, அதுக்கு பிறகு கிடைக்கல. அதுக்கு பிறகு யாருமே வாங்க முடியல. இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்த நோக்கம் என்னென்னா, என்ஜிஓ ஃபெடரேஷன் நாங்கள் வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ஜிஓ எங்கிட்ட உறுப்பினராக இருக்காங்க. அதுக்கு மாநில தலைவராக சுப்ரீம் கோர்ட்டினுடைய வழக்கறிஞர் அன்பு சகோதரர் அசோக்குமார் இருக்கிறார். ஜுபின் கூப்பிட்டதுக்காக தான் அவர் வந்தார். இன்றைக்கி அவர் டெல்லியில் இருந்து முடிச்சுட்டு திருச்சி ஃப்ளைட்டில் வந்து வந்தார் காலையில். அவருக்காக தான் நாங்கள் வந்தோம். அவருக்கு சட்ட மூலமாக எந்த உதவி கேட்டாலும் செய்து கொடுப்பதற்காக வந்திருக்கார். அவர் சுப்ரீம் கோர்ட்டில் லாயராக இருக்கார். யங் யங் பிளட்டு, அதனால் எதுவுமே செஞ்சு கொடுப்பார். அவர் ரெண்டு ட்ரஸ்ட் வச்சுருக்காரு, ஆனால் இல்லை வைக்கல, ட்ரஸ்ட் வச்சுருக்காரு. அதனால் அறக்கட்டளையில் என்னென்ன சட்டங்கள் இருக்கிறது, அதன் மூலமாக நம்மளுக்கு வரும் சோதனைகள் எல்லாம் சாதனையாக காட்டி கொடுப்பதற்காக நம்மளுக்காக வந்திருக்கார். அவரை எல்லார் சார்பாகவும் இந்த நேரத்தில் கரவொலி கொடுத்து வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு என்ஜிஓ அசோசியேஷன் வந்து இன்னொரு என்ஜிஓ அசோசியேஷன் வராது எப்போவுமே, யார் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஏன்னா நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் ஜுபின் கூப்பிட்டதுனாலையும் தருமபுரி பாலச்சந்தர் சார்ந்து கூப்பிட்டதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அவருடைய பணிகள்லாம் விட்டு வந்திருக்காரு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு அறக்கட்டளைக்கான சட்டங்கள் என்னென்ன இருக்கிறது, எப்படி கொண்டு போக வேண்டும் என்று அவர் சொல்வார். என்னுடைய பங்கு என்னென்னா, ஜுபின் கேட்டதுக்காக உங்களுக்கு முதியோர் இல்லத்தில் உள்ள ஏதாவது உதவிகள் என்ன வேணும், சிஎஸ்எஃப் நேற்று யூனியன் பட்ஜெட்டில் என்ன வந்திருக்கு, பதினாறு பக்கம் என்கிட்ட இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்குது, உங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்புவேன். அது என்னென்னா, இப்போ உங்கள் வாட்ஸ்அப்லேயே போட்டிருந்தீங்க, பாலச்சந்தர் போட்டிருந்தாரு. இப்போ யூனியன் பட்ஜெட் மத்திய அரசு பட்ஜெட்டில் வந்து ட்ரஸ்ட்டுக்கு வந்து வரின்னு போட்டிருந்தார். அது தவறான தகவல் அப்படின்னு அதை யாருமே நினைக்க வேண்டாம், தவறான தகவல். சிஎஸ்ஆரையும் டுவெல் ஏ ஏடிஜி இணைச்சு டென் ஏசின்னு கொண்டு வர போகிறாங்க. ஒரே ரவுண்டுக்குள்ளே வருது. இனிமேல் யாரும் சிஎஸ்ஆருமே வாங்க முடியாது. இன்னொரு ஜிஓ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏடிஜி ரெனிவல் லேட் ஆகுது, சிஎஸ்ஆர் ரெனிவல் பண்ண லேட் ஆச்சுன்னா முந்தியெல்லாம் சிக்ஸ் மந்த் இருந்துச்சு, இப்போ அது ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாங்கிறது தான் நேற்று உள்ள நிதி அமைச்சருடைய பதில். அந்த காப்பி பதினேழு பக்கம் என்கிட்ட இருக்குது, யார் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மூணாவது, எனக்கு தெரிந்தவரை எல்லா மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகள், மாற்றுத்திறனாளி அதிகாரிகள் பூரா என்னுடைய நண்பர்கள். காரணம் என்னென்னா, கமிஷனர் ஆஃபீஸில் எந்த ஹெல்ப் வேணும்னாலும் கோயம்புத்தூர் தான் ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்க. அப்படி செஞ்சு செஞ்சு ஓடாத ஸ்டேஜ் இருக்கும். அதனால் எல்லா அதிகாரியுமே எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் தான் மாற்றுத்திறனாளிகள். இப்போ திருச்சியாக எடுத்துக்கலாம், ராமநாதபுரம் எடுத்துக்கலாம், புதுக்கோட்டையாக இருக்கலாம்.
சென்னையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மாற்றுத்திறனாளி அலுவல அலுவலகத்தின் மூலமாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, அனுமதி கிடைக்கவில்லை, ரெனியூவல் கிடைக்கவில்லை, கிராண்ட் கிடைக்கவில்லை என்றால் ஜுபின் சார் மூலமாக என்னை அணுகலாம். நான் உடனே செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அங்கே இருக்கிற ஏடி இப்போ புதுசாக கோயம்புத்தூர் தான் போயிருக்கார், அவர் தான் ரெக்கக்னேஷன் பார்க்குறாரு, ரெனியூவல் பார்க்குறாரு. ரெண்டாவது, அதே மாதிரி சமூக நலத்துறையில் எல்லா மாவட்ட அதிகாரிகளும் எங்களுக்கு வேண்டியவங்க தான். இலவசமாக எங்களுடைய என்ஜிஓ ஃபெடரேஷன் மூலமாக செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறது, நான் ஒரு நூலாசிரியர், நூற்றி ரெண்டு புக்கு எழுதியிருக்கேன். உங்கள் லைப்ரரிக்கு புக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா அது பயனுள்ளதாக இருந்தால் நான் என்னுடைய செலவிலே என்னுடைய புக்கெல்லாம் அனுப்புவேன். நீங்கள் வேணால் உங்களுடைய இல்லத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா ரூல்ஸில் இருக்குது, நூலகம் இருக்கிறதான்னு கேட்குறாங்க. முதியோர் இல்லம் நடத்தினாலும் சரி, அனாதை காப்பகம் நடத்தினாலும் சரி. அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு ஹோமையும் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ நான்லாம் ஒரு காலத்தில் உதவுங்கரங்கள் உள்ளே போகும்போது உள்ளே விடமாட்டேன்ட்டார் சார். அதே மாதிரி அவரே வளர்ந்த பிறகு என்னை பார்க்க வந்தார். அன்றைக்கி நான் இல்லை. வித்யாகர் வந்து இன்னைக்கு முந்நூற்றி நாற்பது கோடியில் பெரிய மல்டிபிள் ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கார் சென்னையில். நான் குறை சொல்லலை, எல்லாரும் நல்லா வளரணும், நம்மளும் வளர்ந்துக்கணும் வரணும். இன்கம் டேக்ஸ் எயிட்டி த்ரீ என்ன சொல்லுதுன்னா, நூறு சதவீதம் வருமான வரி கொடுத்தாலும் அதில் எண்பது சதவீதம் சர்வீஸ் பண்ணிவிட்டு இருபது சதவீதம் நம்மளை எடுத்துக்க சொல்லுது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறோம்னா, சில நூறுக்கு நூறையுமே எடுத்துடுறோம். அதெல்லாம் நம்ம தவிர்த்து சின்ன சின்ன தவறுகளையும் நம்ம செய்யாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இப்போ இவர் பாலச்சந்திரன் பேசினார், ஜுபின் பேசினார், சார் பேசினார். பழச நேற்றோட மறந்துடுங்க. இனிமேல் வர்ற ஹோம் இது இனிமேல் நேற்று இன்னையிலிருந்து நம்ம எப்படி கொண்டு போகணும்னா வேறு ஹோம்லேருந்து நீங்கள் பா பார்த்துங்க. எங்கள் ஹோம் வந்து பாருங்கள், என்னென்ன வேணுமோ நீங்கள் அதை அப்படியே எடுத்துங்க, பாயிண்ட்ஸ் எடுத்துங்க, எப்படி வச்சுருக்கோம் அதில் பாருங்கள். இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வச்சுருக்கோம். சின்ன ஒரு பெட்டி கேஸ் கூட கிடையாது, சின்ன பேப்பரோட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மெயின் ரோடில் என்ஹெச்சில் இருக்கும். ஆனால் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத இன்னொரு ஹோம் மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சிறப்பாக நடத்த முடியும் என்ப என்னுடைய ஆசை. அது இந்த காலை வேளையிலே எங்கள் என்ஜிஓ ஃபெடரேஷன்லேருந்து எங்களை வர வரவழைத்த தருமபுரி பாலச்சந்தர், சார்ஜ், விபின் அவர்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய இனிய அழைப்பை ஏற்று வருகின்ற வருகின்றுள்ள மாநில தலைவர் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் திரு அசோக்குமார் அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.